ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹைட் அண்ட் சீக் அப்படின்ற ஒரு பயங்கர மர்மமான தெலுங்கு படத்தை தான் பார்க்க போறோம். ஒரு சாதாரண கேமை டவுன்லோட் பண்ணதுக்காக இங்கு அடுத்தடுத்து பல மர்மமான மரணங்கள் நடக்குது. இங்க துர்கான்னு சொல்லி ஒரு போலீஸ்காரங்க இருக்காங்க. அவங்களுடைய ஸ்டேஷனுக்கு ஒரு விசித்திரமான கேஸ் வருதுங்க. அதாவது ஃபுட் டெலிவரி பண்ண போன டெலிவரி பாய் ரோட்ல இறந்து கிடக்குறாராம். பாக்குறதுக்கு அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் இருக்கு. ரிப்போர்ட்லயும் அது ஆக்சிடென்ட் தான் தெரிய வருது. ஆனா ஒரு மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்து இது ஆக்சிடென்ட் இல்ல, யாரோ திட்டமிட்டு இவரை இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு மொட்டை கடிதாசி எழுதி அந்த இன்ஸ்பெக்டர் லேடிக்கு அனுப்புறாரு. அவர் எப்ப இந்த லெட்டரை அனுப்புனாரோ அதுல இருந்து ஊருக்குள்ள மர்மமான முறையில அடுத்தடுத்து நிறைய தற்கொலைகள் நடக்குதுங்க. அதுவும் இறந்து போறவங்க எல்லாருமே மாணவ மாணவிகளா தான் இருக்காங்க. அது எப்படி பாசிபிள்? எதுக்காக அவங்க வாழ்க்கையை அவங்களே முடிச்சுக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி காத்திருக்கிற பெரிய ட்விஸ்டும் அந்த நபரும் யாரு அப்படின்னு தெரிய வரப்போ உங்களுக்கு அது மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்குங்க. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இன்னும் லைக் பண்ணாம பாக்குறீங்கன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்கள். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன பையன் போன்ல கேம் விளையாடிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அதை அவங்க அப்பாவுமே பார்த்து ஆன்லைன் கிளாஸுக்காக போனு கேட்டனும் வாங்கி கொடுத்தா நீ உட்காந்து கேமே விளையாடிக்கிட்டு இருக்கல, இரு இரு உன்னை வச்சுக்கிறேன்ற மாதிரியும் கோவமா அங்க இருந்து கிளம்ப கட் பண்ணா இப்ப அங்க ஒரு ஃபுட் டெலிவரி பாய காமிக்கிறாங்க. அவரு யாருக்கும் அங்க ஃபுட் டெலிவரி பண்றதுக்கும் அவரோட வண்டியில போய்கிட்டு இருக்க அப்ப எதிர்க்க வந்த ஒரு மர்ம நபர் ஒரு இரும்பு ராடை எடுத்து அந்த ஃபுட் டெலிவரி பாயோட மண்டையிலேயே அடிக்கிறாருங்க. அதுல அந்த இடத்துலயே அந்த டெலிவரி பாய் இறந்து போறாரு. கட் பண்ணா இப்ப அந்த லொகேஷனுக்கு துர்கா அப்படின்ற மாதிரி ஒரு எஸ்ஐ வராங்க. அவங்க ஏரியால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவங்களுமே என்னாச்சு ஏதாச்சுன்ற மாதிரி பார்க்க அக்க பக்கத்துல இருக்கிறவங்களோ அங்க வந்த மத்த போலீஸ்காரங்களோ ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டியிருக்கான், அதுல ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டான், மத்தபடி ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல இப்ப அவனுடைய சாம்பிள்ஸையும் அதுக்கப்புறம் அவனோட உடம்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்றத ஒரு ரிப்போர்ட்டா கொடுக்க சொல்றாங்க. அதே வேலையில தான் நம்ம ஹீரோவான சிவாவை காமிக்கிறாங்க. நம்ம சிவா ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருப்பாருங்க. பட் இருந்தாலும் அவருக்கு எப்படின்னா ஆர்மிக்கு போகணும், அட்லீஸ்ட் போலீஸ் ஆச்சு ஆயிடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனா சிவாவுடைய அக்கா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா சிவாவுடைய அப்பா ஒரு ஆர்மி மேனா இருந்து இறந்திருப்பாருங்க. அதனாலதான் தம்பி போலீஸ் ஆர்மின்னு சொல்லி எதுக்கும் போக கூடாதுன்னு நினைப்பாங்க. பட் இருந்தும் அவருக்குள்ள நிறைய ஆர்வங்கள் இருக்கிறதுனால ஊருக்குள்ள எதனா இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் நடந்ததுன்னா அந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து அவருக்குன்னு ஒரு ரூம் வச்சு அந்த ரூம்ல அந்த கேஸ பத்தியான டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இவர் வச்சுக்கிறது உண்டுங்க. அந்த இது நம்ம சிவாவுடைய காதலி. என்னதான் இவங்க மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் இவங்க காதலிக்கிற விஷயத்த அவங்க காதலி அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பாரு. அந்த விஷயத்த இப்ப சிவா கிட்டையும் அவங்க அக்கா கிட்டையும் அந்த காதலி வந்து சொல்றாங்க. இப்ப அங்க லோக்கல் ஸ்டேஷன்லயும் கான்ஸ்டபிள் ஸ்டேஷனுக்கு வர அப்ப எதிர்க்க ஒரு போலீஸ்காரரும் ஒரு சின்ன பையனை கைது பண்ணி கூட்டிட்டு போறாரு. என்ன கேசியான்னு கேட்க பக்கத்துல இருக்க ஹாஸ்டல்ல கல்ல தூக்கி அடிச்சுட்டு அங்கேயே நின்னு முறைச்சு பார்த்திருக்கான். என்ன கேள்வி கேட்டாலும் முறைச்சிக்கிட்டே இருக்கான். அதான் விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போறேன்ற மாதிரி அவரு சொல்ல இந்த கான்ஸ்டபிளும் அந்த பையனை ஒரு லுக்கு விட்டுட்டு அப்படியே ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்சா ஸ்டேஷன் வாசல்ல ஃபைல் நம்பர் 1 அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் இருக்குங்க. அவரும் அது எடுத்து பாக்குறாரு. அது உள்ள பார்த்ததும் அவருக்கு ஒரு பெரிய ஷாக்குங்க.
உடனே அங்க இருக்கிற எஸ்ஐ துர்கா மேடம் கிட்டயே வந்து, மேடம் அந்த இறந்து போன ஃபுட் டெலிவரி பாய் ஆக்சிடென்ட்ல தானே போயிட்டான்னு நினைச்சேன், ஆனா அவனை உண்மையாலேயே யாரோ போட்டு தள்ளியிருக்காங்க, தோ இந்த லெட்டர்ல அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு கொடுக்க லெட்டர்லயுமே அந்த டெலிவரி பாய் பைக்ல இருந்து விழுந்திருந்தா பைக்கு எங்கேயாச்சும் ஸ்கிராச் ஆயிருக்கும், ஆனா அப்படி எங்கேயுமே ஸ்கிராச் ஆகல, அது இல்லாம ஒரு இரும்பு ராடை வச்சு அவன் மண்டையில அடிச்சதுனால தான் அவனோட உசுறு போயிருக்கு அப்படின்னு அந்த டெலிவரி பாயோட உடம்பு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்ல, அதை யாரோ சோதிச்சு இப்படி உங்களுக்கு இந்த லெட்டர் வடிவத்துல ஆட்சிகளை அனுப்பியிருக்காங்க. கட் பண்ணா இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சவக்கிடங்க காமிக்கிறாங்க. அங்க நிறைய பிணங்கள் இருக்க அங்க பிணங்களோட உடம்ப சோதிக்கிற சிவசாமிக்கும் இப்ப நம்ம ஹீரோயின் கால் பண்றாங்க. என்ன சிவசாமி, நேத்து அந்த டெலிவரி பாய் ஆக்சிடென்ட்ல தான் போயிட்டான்னு நீ ரிப்போர்ட் கொடுத்தா இங்க வேற ஒரு லெட்டர் வந்திருக்கே, உண்மையாலே அது ஆக்சிடென்ட் தானா இல்லனா யாருன்னா அவனை போட்டு தள்ளிருக்காங்களான்னு கேட்க அந்த சிவசாமியும் அது ஆக்சிடென்ட் தான் சொல்றாரு. இப்ப ஹீரோயினுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்து ஒரு டாக்டரை வந்து பாக்குறாங்க. இந்த டாக்டருடைய பேரு கே கே. போலீஸ்காரங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் இந்த கே கே டாக்டரை தான் பாப்பாங்க. இந்த கே கே டாக்டர் கிட்டையும் இந்த டெலிவரி பாய் கேஸ் விஷயமா சில விஷயங்களை கேட்டுட்டு போக இந்த கே கே டாக்டர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ சிவா காதலிக்கிற பொண்ணு இருக்காங்கல்ல அவங்களுடைய அப்பா தான். வெளிநாட்டுல தான் போய் படிச்சுட்டு 10 வருஷம் கழிச்சு தான் இப்ப அவரு ஊருக்கு வந்திருப்பாரு. இப்ப பொண்ணுடைய காதலுக்கும் அவரு ஓகே சொல்லியிருப்பாரு. இப்ப சிவாவுடைய அக்காக்கும் வளகாப்பெல்லாம் பண்ண சிவாக்கு ஒரு 3 நண்பர்கள் இருப்பாங்க. அதுல ஒருத்தன் வேற எந்நேரமோ செல்போன்ல கேம் விளையாடிக்கிட்டே இருப்பான். அவங்க கூட எல்லாம் நம்ம சிவா ஜாலியா இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம சிவா தன்னோட காலேஜுக்கு வரப்போ அவரை ரோசி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு ரொம்ப நாளாவே ஒன் சைடா காதலிப்பாங்க. அவளும் தன்னோட காதலை வந்து சிவா கிட்ட சொல்ல, ஆனா நம்ம சிவாக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. நான் ஆல்ரெடி காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சோ உன்னோட காதலை எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் அவருடைய கிளாஸ் ரூமுக்கு போயிடுறாரு. அப்படி அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கேம் விளையாடிக்கிட்டே இருப்பார்ல, அவர் பக்கத்துல உட்காந்து கிளாஸையும் கவனிக்க அப்பதான் அந்த ரோசி பொண்ணு நீ என் காதலை ஏத்துக்கல, அதனால என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கலான்னு இருக்கேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்க அதை பார்த்து நம்ம சிவா ரொம்ப பயப்படுறாரு. உடனே அந்த கிளாஸ் ரூம்ல இருந்து எப்படின்னா அந்த ரோசியை காப்பாத்தணும்னு சொல்லி மொட்டை மாடிக்கும் ஓட, ஆனா அதுக்குள்ள நிறைய பசங்க கீழே இறங்கி வராங்க. என்னாச்சுன்னு கேட்டதுக்கு நம்ம காலேஜுடைய மொட்டை மாடியில இருந்து யாரோ ஒருத்தர் கீழே குதிச்சுட்டாங்கன்னு சொல்ல இப்ப ஹீரோவும் பதறி அடிச்சுக்கிட்டு அங்க போய் பார்த்தா நல்ல வேலைங்க, அங்க குதிச்சது ரோசி இல்ல, ஆனா அது நம்ம சிவாவுடைய ஃப்ரெண்டுங்க. அதை பார்த்ததும் நம்ம சிவாவால பொறுக்க முடியாம கதறி அழுகுறாரு. எதுக்காக தன்னோட ஃப்ரெண்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தான், இதுக்கு பின்னாடி யாரு இருக்கா அப்படின்னு அவருக்கு ஒன்னும் புரியல. இப்ப அந்த கேஸையும் நம்ம ஹீரோயினான துர்கா தான் ஹேண்டில் பண்றாங்க. சம்பவ இடத்துக்கும் வந்து அந்த பாடியும் அவங்க எடுத்துட்டு போறாங்க. பாக்குறதுக்கு இதுவும் ஒரு தற்கொலை மாதிரி தான் இருக்குன்ற மாதிரியும் அவங்க முடிவு பண்ண, ஆனா சிவா மட்டும் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, போலீஸ்காரங்க விசாரிக்கிறதுக்கு சோம்பேறிதானப்பட்டு எல்லாத்துக்கும் தற்கொலைன்ற மாதிரி கேஸ மாத்த பாக்குறாங்கன்னு சொல்லி இப்ப ராத்திரியே அந்த சவக்கிடங்குக்கும் அவர் போறாரு. அந்த சவக்கிடங்குல இருக்கிற தன்னுடைய நண்பருடைய பாடியையும் அவர் ஆராய்ஞ்சு பாக்குறாரு. அப்பதான் அவர் பாடியில ஒரு மார்க் இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. இப்ப அந்த சிவசாமி அங்க வரதுக்குள்ள நம்ம ஹீரோ சிவா எப்படியோ அந்த சவக்கிடங்குல இருந்தோ தப்பிச்சு அவருடைய ரூமுக்கு வந்து தன் நண்பனுடைய பிணத்தை போட்டோல எடுத்திருப்பாரு. அதெல்லாம் வச்சு இது தற்கொலை இல்ல, யாரோ திட்டமிட்டு தான் தன்னுடைய நண்பனை இரும்பு ராடால அடிச்சு போட்டு தள்ளிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த டெலிவரி பாய்க்கு என்ன நடந்ததோ அதே தான் தன்னோட நண்பனுக்கும் ரிப்பீட் ஆயிருக்குன்ற மாதிரியும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்பதான் ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. அந்த போலீஸ்காரங்களுக்கு ஃபைல் நம்பர் 1 சொல்லி அந்த டெலிவரி பாய் பத்தியான டீடைல்ஸ் எல்லாம் லெட்டரா அனுப்பியிருந்தது நம்ம ஹீரோ தாங்க. அப்படி ஃபைல் நம்பர் 1 லெட்டர் அனுப்பி கூட அந்த டெலிவரி பாய் கேஸ போலீஸ்காரங்க இது தற்கொலை தான்ற மாதிரி முடிக்க, இதுக்கு மேல போலீஸ்க்கு அனுப்புனா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோ ஃபைல் நம்பர் 2ன்னு சொல்லி இப்ப தான் நண்பன் இறந்து போன அந்த கேஸ நேரா மீடியாக்கு அனுப்பி வச்சிடுறாரு. இப்ப மீடியாலையும் இந்த துர்கான்ற லேடி எல்லா கேஸையும் கண்டுபிடிக்க முடியாம மாத்தி எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பப்ளிஷ் பண்ண இப்ப அந்த துர்கா லேடிக்கும் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து பயங்கர பிரஷர் வருது. இப்ப மீடியாவும் அவங்க முன்னாடி குவிறாங்க. இப்ப மறுபரிசோதனை செய்ய இந்த துர்காவும் இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போக நேரா வந்து அந்த சவக்கிடங்களை வேலை பார்க்கற சிவசாமியை தான் புடிச்சு பயங்கரமா கத்துறாங்க. யோ, நீ தானையா அந்த 2 பேரும் இறந்ததையும் தற்கொலைன்னு சொன்ன, உன்னை நம்பி ரிப்போர்ட்டை எழுதுன, கடைசியில நான் இப்ப பிரஷர்ல மாட்டிக்கிட்டேன்ற மாதிரியும் அவங்க அங்க கத்துறாங்க. இப்ப அந்த கேஸை ஹேண்டில் பண்றதுக்கு வேற ஒரு டாக்டர் வராரு. அவரும் அந்த 2 பாடிய ஆராய்ஞ்சு பாக்குறாரு. அப்படி வெளியே வந்து மீடியா கிட்டையும் நம்ம ஹீரோயின் கிட்டையும் கண்டிப்பா இது ஒரு கொலை இல்ல அப்படின்ற மாதிரியும் சொல்ல அப்பதான் ஹீரோயினுக்கு நிம்மதியே வருதுங்க. ஆனா நம்ம ஹீரோ சிவா செம்ம எரிச்சல் அடைகிறாரு. நம்மளோட கெஸ்ஸிங் எப்பவுமே தப்பா போவாதேன்ற மாதிரி நினைக்கிறாரு. இப்ப அந்த டாக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே கமிஷனர் முன்னாடி நம்ம ஹீரோயினை தனியா கூப்பிட்டு மீடியா முன்னாடி சொல்லியிருந்தா உங்க வேலை கூட போயிருக்கும், அதனால தாங்க இது கொலை இல்லைன்ற மாதிரி சொன்ன, ஆனா உண்மையில அந்த 2 பேரையும் யாரோ போட்டு தள்ளிருக்காங்க, அதுவும் ஒரே இரும்பு ராடை தான் பயன்படுத்திருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிங்கன்ற மாதிரி சொல்ல இது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய வெடிகுண்டா வந்து சேருது. என் வழக்கம் போல அந்த கே அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டர் இருப்பார்ல, அவர்கிட்டயும் இந்த கேஸ் ஃபைல் எல்லாம் காமிச்சு அதை பத்தியான ஐடியாஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முக்கியமா நம்ம ஹீரோ அனுப்புன அந்த case file, file number 1 file number 2ன்ற மாதிரி அந்த 2 லெட்டரையும் காமிக்கிறாங்க. அப்பதான் இவங்க அந்த காலேஜை சுத்தி டீட்டெயிலா சர்ச் பண்ணுவோம், அங்க எதுனா ஒரு எவிடன்ஸ் கிடைச்சதுன்னா அதை வச்சு ஆராய்ஞ்சு பார்ப்போம்னு சொல்லி அந்த காலேஜ் முழுக்க இவங்க சோதிக்கிறாங்க. அப்படி சோதிச்சதுல கீழே ஒரு கட்டை மாதிரி கிடைக்குதுங்க. பாக்குறதுக்கு கொஞ்சம் நீட்டா இருக்கு, ஏதோ மியூசியம்ல இருந்து எடுத்துட்டு வந்த பொருள் மாதிரியும் இருக்கு. அதை லேப்லயே கொடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும் போதோ இறந்து போன நம்ம ஹீரோவுடைய நண்பனுடைய DNA அந்த கட்டையோட மேட்ச் ஆகுது. அப்ப இந்த கட்டையில தான் அவனை அடிச்சு யாரோ போட்டு தள்ளிருக்காங்க அப்படின்ற மாதிரியே உங்களுக்கு தெரிய வருது. இப்ப அந்த கட்டையை பாக்குறதுக்கு வேற கொஞ்சம் பழைய பொருள் மாதிரி இருக்கிறதுனால இந்த பழைய பொருட்கள் விற்கிற கடையில வந்து இந்த கட்டையை நீங்க வித்தீங்களா, யாருன்னா உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயும் விசாரிக்கிறாங்க. அப்பதான் அங்க ஒரு வயசான தாத்தாவை பார்க்க வராங்க. அந்த தாத்தா கிட்டையும் இந்த கட்டையோடைய போட்டோவை காமிச்சு இத பத்தி உங்களுக்கு எதுனா தெரியுமான்னு கேட்க அந்த வயசான தாத்தாவும் அதை குறுகுறுன்னு பார்த்துட்டு முன்னொரு காலத்துல இந்த சவுத் இந்தியாவை ஒரு மன்னர் ஆண்டு வந்தாரு, அவர் பயன்படுத்தின ஒரு பொருள் தான் இது. ஆக்சுவலி நீங்க இப்ப காமிக்கிறது ஒரு பார்ட் ஆஃப் பொருள் தான். இந்த கட்டைக்கு முன்னாடி ஒரு வில்லு வடிவத்துல ஒரு சின்ன ஆயுதமும் பின்னாடி இன்னொரு ஆயுதமும் இருக்கும். மொத்தம் 3 பார்ட்டா இந்த கட்டை இருக்கும். இந்த கட்டையோட பேரு ஹத்திகிராக் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அப்படி அந்த ராஜா வாழ்ந்துட்டு இருந்த சமயத்துல ஊருக்குள்ள திடீர்னு நிறைய பேர் இறந்தாங்க. ஏதோ ஒரு மர்ம நபர் நிறைய பேரை போட்டு தள்ளினானா. ராஜாவுடைய அலட்சியத்தினால அந்த மர்ம நபரை பிடிக்காமையே விட்டுட்டாங்க. அப்படி அந்த நபர் மத்தவங்களை போட்டு தள்ளுறதுக்கு இந்த கட்டையை பயன்படுத்தினதா ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்ல, அதை கேட்டு இப்போ 400 வருஷத்துக்கு அப்புறம் அதே மாதிரி இங்க 2-3 பேர் இறந்திருக்காங்களே அப்படின்ற மாதிரியோ ஹீரோயின் பயப்படுறாங்க. அப்பதான் அங்க ஒரு பழைய மியூசியம் இருக்குங்க. அந்த இடத்துக்கும் வந்து அங்க இருக்கவர்கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு போட்டோல இருக்கிற இந்த கட்டைய நீங்க யாருக்கிட்ட வித்தீங்கன்ற மாதிரி கேட்க அவர் அங்க திருட்டு மொழி முழிக்கிறாரு. அதை பார்த்து இவரு தான் யாருக்கிட்டயோ வித்திருக்காருன்ற மாதிரியோ போலீஸ் கண்டுபிடிக்க யாரு என்ன ஏதுன்னு கேட்கும் போதோ அவன் மாஸ்க் போட்டு வந்திருந்தான், காதுல ஒரு கடுக்கன் இருந்தது, மத்தபடி எனக்கு எந்த அடையாளமும் தெரியலன்னு சொல்ல ஹீரோயினும் இப்ப அங்கிருந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் கிளம்பி கொஞ்ச நேரத்தையே நம்ம ஹீரோ சிவா அதே இடத்துக்கு வந்து அந்த நபர்கிட்ட அவர் தரப்புல இருந்தோ விசாரிக்கிறாரு. அப்படி அவர்கிட்டயும் அந்த நபர் அதே விஷயத்த சொல்லி கூடுதலா அந்த கட்டையை வாங்கின நபர் ஒரு 5.5 அடி உயரத்துல இருந்தான்ற மாதிரியும் சொல்றாங்க. அது இல்லாம அவன் ஒரு ஆம்புலன்ஸை தான் ஓட்டிட்டு வந்தான், அந்த ஆம்புலன்ஸ்ல வந்துதான் இந்த கட்டையை வாங்கிக்கிட்டு போனான்ற மாதிரியும் சொல்ல ஹீரோ ஒரு ஆம்புலன்ஸ் விடாம எல்லா ஆம்புலன்ஸ்லயும் அந்த நபரை தேடி அலைகிறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோ காலேஜுக்கு வரும்போதெல்லாம் அந்த ரோசின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க ஹீரோ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க அவருக்கு செம எரிச்சல் ஆகுதுங்க. அந்த ரோசி பொண்ணுக்கு ஒரு அண்ணன் இருப்பான், அவன் ஒரு ஹேக்கரா இருப்பாங்க. அவன்கிட்டயே வந்து உன் தங்கச்சி கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனாலும் என் பின்னாடியே சுத்துது, இருக்கிற பிரச்சனையில இது ஒரு பிரச்சனையா, நீ உன் தங்கச்சியை கண்டிச்சு வைன்ற மாதிரி சொல்ல, அப்படி ஒரு நள்ளிரவுல நம்ம ஹீரோ அவரோட வண்டியில போய்கிட்டே இருக்கும் போதோ அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ரோசிய எவனோ குல்லா போட்டுட்டு வந்து கத்தியால சொருவிட்டு ஓடிடுறாங்க. அதை அந்த வழியா வர ஹீரோவும் பாக்குறாரு. பைக்கை கீழே போட்டுட்டு அந்த நபரை பிடிக்கலான்னு போறதுக்குள்ள அங்க போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. அப்படி ஹீரோயினும் இந்த ரோசி பக்கத்துல வந்து பார்க்க ரோசி செத்து கிடக்க அந்த பைக்குடைய அடையாளங்கள்லாம் பார்த்துட்டு இந்த பைக்கு வச்சிருக்கவன் தான் இந்த ரோசிய போட்டு தள்ளி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அங்க ஒரு தடயமும் இருக்கு, அதையும் பாக்குறாங்க. அதுல கூர்மையான ஒரு வடிவத்துல அந்த தடயம் இருக்குங்க. அதை பார்க்கும் போதும் அந்த கட்டையோட முன்புறத்துல இருக்க வேண்டிய பொருள் இதுதான்னு சொல்லி ஆக மொத்தத்துல அந்த டெலிவரி பாய், அதுக்கப்புறம் அந்த காலேஜ்ல நடந்த அந்த மரணம், இப்ப இந்த ரோசி 3 பேரையுமே இந்த பைக் வச்சிருக்கிறவன் தான் போட்டு தள்ளிருக்கான்னு சொல்லி அந்த பைக் வச்சிருக்கவன் யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தானே பைக்கை போட்டு அந்த குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு ஓடி இருப்பாரு. அப்படி ஹீரோவுடைய பேரு காமிக்க நம்ம ஹீரோ தான்ற மாதிரி இங்க இந்த எஸ்ஐ நினைச்சுக்கிறாங்க. இப்ப ஹீரோவுமே பின்தொடர்ந்து போன அந்த பையனை பிடிக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வீட்டுக்குள்ள வந்து ரூமுக்குள்ளேயோ ஒளிஞ்சுக்கிறாரு. போலீஸ்காரங்களுக்கு வேற நம்ம மேல சந்தேகம் வந்திருக்கணும்னு சொல்லி இப்ப தலைமறைவோ ஆகுறாரு. அதே வேளையில ஹீரோவுடைய வீட்டுக்கு வந்து இப்ப நம்ம துர்காவும் போலீஸோட ஹீரோவை தேட ஹீரோவோட அக்கா தாங்க அங்க இருக்காங்க. அப்படி ஹீரோவுடைய ரூம்ல சோதிச்சு பார்க்கும் போதோ அவர் இந்த கேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய புத்தகம் வாங்கி படிப்பார்ல, அந்த புத்தகத்தெல்லாம் பார்த்து மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருக்கிற இவனுக்கு எதுக்கு இப்படி ஒரு புக்குன்ற மாதிரி அதுலயும் சந்தேகப்பட்டு இவன் தான் எல்லா நபர்களையும் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான்ற மாதிரியும் இன்னமும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ ஹீரோவுடைய நண்பர்கள் சுவாமின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காருங்க, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சிவா ரொம்ப நல்லவன் தான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல அப்படின்ற மாதிரி அந்த சுவாமி சொன்னாலும் ஹீரோயின் நம்ப மறுக்கிறாங்க. அப்பதான் ஹீரோவுடைய மாமனார் இருக்கார்ல, அந்த காதலியோட அப்பாங்க, அவர் அந்த கேகே தானே, அவருமே வந்து போலீஸ் கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. ஆனா அதையும் போலீஸால நம்ப முடியல.
அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோயினுடைய ஸ்டேஷனுக்கு ஃபைல் நம்பர் 4 அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கு. என்னடா இது ஃபைல் நம்பர் 3ன்னு ஒரு லெட்டரே வரல, அதுக்குள்ள 4ன்னு வந்திருக்குன்னு படிச்சு பார்த்தா அதுல அடுத்ததா இன்னொரு கொலை நடக்க போகுதுன்ற மாதிரியும் அந்த லெட்டர்ல எழுதிருக்கு. முடிஞ்சா தடுக்க சொல்லியும் போட்டிருக்கு. அங்க ஹீரோயினோ இதெல்லாம் பண்றது அந்த சிவா தான் போல இருக்கு. இப்ப போலீஸ் கிட்ட அவன் தான் பண்றான்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிட்டயே சவால் விட்டு அடுத்ததா இன்னொரு சம்பவம் பண்ண போறான், அதை பண்றதுக்குள்ள அவனை நம்ம பிடிக்கணுன்ற மாதிரியும் முடிவு பண்ணி இவங்களும் நைட்டு முழுக்க ரோட்லயே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இப்ப அந்த சுவாமியும் அவர் ஃப்ரெண்டு சிவாக்கு கால் பண்ணி போலீஸ்க்கு இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்க விஷயத்தெல்லாம் சொல்ல இப்ப சிவாவுமே அந்த நடக்க போற சம்பவத்தை தடுத்து நிப்பாட்டி தான் ஒரு நிரபராதின்றத போலீஸ் கிட்ட நிரூபிச்சு உண்மையான குற்றவாளிய புடிச்சு கொடுக்கறதுக்கு இறங்குறாரு. அப்படி ஒரு நள்ளிரவுல ஒரு எம்டியான ரோட்ல நம்ம ஹீரோ பக்கத்துல போன்ல கேம் விளையாடிக்கிட்டே ஒரு நண்பன் இருப்பான் பாத்தீங்களா, அவன் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவனை நம்ம சிவாவும் எவ்வளவோ கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா சிவாவை கண்டுக்காமையே அவன் போறான். திடீர்னு ஒரு இடத்துல எகிரி குதிக்கிறான். அவன் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றான்ற மாதிரி சிவா யோசிக்க அப்ப திடீர்னு சிவாவுடைய நண்பன் சிவா எவ்வளவு கூப்பிட்டும் கேட்காம அவன் கையில ஒரு இரும்பு ராடை எடுத்து ரோட்ல நடந்து போற ஒருத்தனோட மண்டைய உடைக்கிறான். உடைச்சிட்டு இப்ப நம்ம சிவாவை பார்த்து சிரிக்க சிவாக்கும் அங்க ஒன்னும் புரியலைங்க. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அங்க குல்லா போட்டுக்கிட்டு ஒருத்தன் வரான். அவன் அந்த இடத்துக்கு வந்து சிவாவுடைய நண்பன் இருக்கான் பாத்தீங்களா, அவனோட கதையும் முடிச்சிட்டு அவன் கையில இருக்கிற ஒரு ஆயுதத்தை தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து ஒரு ஆம்புலன்ஸ்ல கிளம்புறான். ஆக மொத்தத்துல அந்த குல்லா போட்டவன் தான் இது எல்லாத்தையும் பண்றான். இப்ப சிவாக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியல. இறந்து போன தன்னோட நண்பனுடைய உடம்பையும் பார்த்துட்டு கதறி அழுக சிவாக்கு இருக்கிற ஒரே கேள்வி, இந்த குல்லா போட்டவன் தான் எல்லாத்தையும் பண்றானா, நம்ம நண்பன் எதுக்கு கேம் விளையாடிக்கிட்டே போயிட்டு ஒருத்தனை போட்டு தள்ளினா என்ன நடக்குதுன்னு பார்க்க அதுக்குள்ள அந்த இடத்துக்கு வந்து போலீஸ்காரங்களும் சிவாவை பிடிக்கிறாங்க. நீதான் இந்த 4 பேரையும் போட்டு தள்ளுன்னு சொல்லி சிவாவையும் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸ்டேஷன்ல வச்ச சிவா கிட்ட எவ்வளவோ விசாரிச்சாலும் சிவாக்கு எதுவுமே தெரியலன்ற ஒரு பதில் மட்டும் தாங்க வெளியே வருது. அப்பதான் சிவாவுடைய மாமனார் அந்த கேகேவும் வந்து சிவாக்கு நிறைய இடங்கள்ல அடிபட்டிருக்கு, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணுன்ற மாதிரி கேட்க இப்ப சிவாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. ஆனா அந்த நேரமா பார்த்து நம்ம சிவா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் தப்பிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குற்றவாளி சிவாவை பிடிச்சா இப்படி தப்பிச்சிட்டானேன்னு சொல்லி ஹீரோயினும் செம காண்டாகிறாங்க. இப்ப தப்பிச்ச சிவாவும் எங்க போறதுன்னு தெரியாம தான் நண்பன் சுவாமின்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவனை பார்த்து ஒரு ரகசியமான இடத்துலயும் தலைமறை வாங்குறாரு. அங்க இருக்கும் போது தான் சிவா ஒரு டேட்டாவை கண்டுபிடிக்கிறாரு. வெறும் இந்த மாசத்துல வெறும் 4 பேர் மட்டும் இப்படி மர்மமா இறந்து போகலையா, 20ல இருந்து 25 பேர் வரைக்கும் ஆக்சிடென்ட்ல இப்படி மர்மமா இறந்திருக்காங்களாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்க கட் பண்ணா இங்க நம்ம ஹீரோயினும் சிவா குடும்பத்துல இருக்கிற அவங்க அக்காவை நம்ம கூப்பிட்டுக்கிட்டு வந்து விசாரிப்போம், சிவாக்கு அவங்க அக்கானா ரொம்ப பிடிக்கும்ல, அப்ப சிவா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வருவான், நம்ம கிட்ட மாட்டுவான்னு சொல்ல அப்பதான் ஒரு விபரீத சம்பவம் நடக்குது. சிவாவுடைய அக்கா பிரெக்னண்டா இருப்பாங்க. அப்படி பிரெக்னண்டா இருக்கிறதுனால அவங்கள ஒரு ஆம்புலன்ஸ்ல கூப்பிட்டுக்கிட்டு வருவாங்க. அப்ப எதிர்க்க வர போலீஸ் வேன் இடிச்சு சிவாவுடைய அக்கா அங்கேயே மயக்கத்துக்கு போறாங்க. இப்போ அவங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டருமே அவங்க கோமாக்கு போயிட்டாங்கன்னு சொல்ல இதுல ஹீரோயின் இடிஞ்சு உக்காடுறாங்க. என்னதான் அவங்க கோமாக்கு போனாலும் அவங்களுக்கு குழந்தை மட்டும் பிறந்துடுதுங்க. பட் இருந்தும் தாய் கோமால இருக்கிறதுனால இப்படி சிவாவுடைய அக்காக்கு இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு நம்ம தானே ஒரு வகையில காரணம், அவங்கள நம்ம பிடிக்க போய் தானே அந்த ஆம்புலன்ஸ்ல நம்ம கார் மோதி இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் இதுக்கு மேல இந்த வேலையை பார்க்க விரும்பல, நான் இந்த வேலையை விட்டே போக போறேன்ற மாதிரியும் முடிவு பண்றாங்க. இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாக்குற நம்ம சிவாவுமே அவங்க அக்கா இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து உடஞ்சி போறாருங்க. அப்பதான் நம்ம சிவாக்கு ஒரு அண்ணன் இருக்காரு போல. ஆனா அவர் வெளிநாட்டுல இருப்பாரு. அவங்க அண்ணனோட மனைவியும் அவங்க அண்ணனுக்கு 2 பசங்க இருப்பாங்க. அந்த 2 பசங்களோட சிட்டில வாழ்வாங்க. அப்படி சிவா கிளம்பி தன்னுடைய அண்ணனோட வீட்டுக்கு வந்து அண்ணிய பார்க்கலான்னு வர, ஆனா அந்த வீடே அங்க செதஞ்சு போய் கிடக்குங்க. வீட்டுல எல்லா பொருட்களும் கீழே இறஞ்சி கிடக்கு. அதை பாக்குற சிவாவும் ரொம்ப பயப்படுறாரு. அங்க தான் அண்ணனுடைய முதல் பையனும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கண்ணுல ஒரு லென்ஸை போட்டுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்க, அம்மா எங்கடான்னு கேட்கும் போதோ உள்ள ரூம்ல ஒரு அலறல் சவுண்டு கேக்குதுங்க. என்னன்னு ரூமை திறந்து பார்த்தா உள்ள தன்னோட அண்ணி தன்னோட ரெண்டாவது பையனோட இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்கும் போதோ அவனுக்கு என்னாச்சுன்னே தெரியல. திடீர்னு ஒரு கட்டையை எடுத்து எங்களை போட்டு தள்ள வந்துட்டான், அதான் இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு சொல்ல, சொந்த பையனே உங்களை எதுக்கு போட்டு தள்ளுறான், அப்படி அவன் என்ன பண்ணான்ற மாதிரியும் கேட்க, அப்பதான் ஓப்பனிங் சீன்ல ஒரு பையன் கிட்ட அவங்க அப்பா போன் வாங்கி படிக்க சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆனா அவன் கேம் விளையாடி இருப்பானே அந்த பையன் தாங்க. அந்த கேமால தான் அவனுக்கு இந்த நிலைமை வந்திருக்கும். இப்ப அந்த சின்ன பையன் கிட்ட இருந்தோம் நம்ம சிவா அவங்க அண்ணிய காப்பாத்தி அந்த சின்ன பையனையும் ஒரு ரூம்ல அடைச்சிட்டு இப்ப தன்னோட அண்ணியோடையும் அந்த ரெண்டாவது பையனோடையும் நம்ம சிவா அங்கிருந்து தப்பிச்சு நேரா பக்கத்துல இருக்க ஒரு ஹேக்கருடைய வீட்டுக்கு வராரு. அந்த ஹேக்கர் யாரு தெரியுமா? சிவாவை காதலிக்கிறதா சொல்லி ரோசின்னு ஒரு பொண்ணு சிவா பின்னாடி சுத்திருப்பாங்கல்ல, அந்த ரோசியோடைய அண்ணன் தான் அந்த ஹேக்கருங்க. அந்த ஹேக்கருக்கும் சிவாவை பார்த்தவொன்னே பயங்கர கோவம் வருது. என் தங்கச்சி உன்னால தாண்டா இறந்தா, நீ தானே அவளை போட்டு தள்ளன்ற மாதிரி போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரி அவரும் சந்தேகப்பட, நான் சிவாவோ நடந்த உண்மைகள்லாம் சொல்லி இதுக்கு நான் காரணம் இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இங்க மர்மமா நடக்குது, இது எல்லாத்துக்கும் ஒரு கேம் தான் காரணம், தோ இது என்னோட அண்ணி, என்னோட அண்ணியோட முதல் பையனே அவங்கள போட்டு தள்ள வந்துட்டான். அவன் செல்போனை எடுத்து பார்க்கும் போதும் அவன் செல்போன்ல ஒரு கேம் இருந்தது, இதுதான் அந்த கேமு அப்படின்னு ஸ்பைடர் கேம் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் அவரு காட்டுறாரு. இப்ப அந்த கேமை பத்தியும் அந்த ஹேக்கர் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்க்கும் போதோ இது எந்த பிளே ஸ்டோர்லயும் கிடைக்காத ஒரு கேமு, தடை செய்யப்பட்ட வெப்சைட்ல கிடைக்கிற இந்த கேமு அப்படின்னு சொல்லி அந்த கேமை பத்தியும் நிறைய ஆராய்ஞ்சு பார்க்க அதுல அவருக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைக்குதுங்க. இது வரைக்கும் இறந்து போன எல்லாரோடைய மொபைல்லையும் இந்த கேம் இருந்திருக்கான். அப்பதான் அந்த ஹேக்கர் உடனே இன்ஸ்பெக்டர் துர்காக்கு கால் பண்ணி இங்க வர சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, இங்க நம்ம துர்காவுமே ராஜினாமா கடிதம் கொடுக்கறதுக்கு கமிஷனர் ஆபீஸ்ல உட்காந்துகிட்டு இருக்க, அப்பதான் ஹீரோ மொபைல் நம்பர் வந்த உடனே என்னன்னு கேக்குறாங்க. உடனே வந்து சரண்டர் ஆயிடு, உங்க அக்காக்கு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு நானும் ஒரு வகையில காரணம், அதுக்காக நான் வேலையை விட போறேன்னு சொல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி ஹீரோவும் இந்த ஹேக்கருடைய வீட்டுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் துர்காவை வர சொல்றாங்க. வீட்டுக்கு வர துர்காவுமே நம்ம ஹீரோவை பார்த்து என்னடா நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியா, உன்னை கைது பண்ண போறேன்னு சொல்ல, அப்பதான் இந்த ஹேக்கர் நம்ம துர்காவை உட்கார வச்சு ஆக்சுவலி பிரச்சனை இவனால இல்ல இந்த கேம்னாலதான் சொல்லி அங்க இருக்கிற கேமை பத்தி அவரு சொல்றாரு. அதாவது இந்த கேம்ல 3 லெவல் இருக்கு. இந்த கேமை டவுன்லோட் பண்றவங்க முதல் லெவல்ல இது ஒரு சாதாரண அட்வென்ச்சர் கேம் மாதிரி இருக்கும். ரெண்டாவது லெவல்ல இந்த கேம்ல நிறைய வன்முறைகள் இருக்கும், அப்படி நிறைய பேரை போய் போட்டு தள்ளுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க.
அண்ட் மூணாவதான லெவல் என்ன தெரியுமா? உங்க நெஞ்சே பதறி போயிடும். அதாவது இந்த கேம் விளையாடுறவங்களுக்கு ஒரு லென்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த லென்ஸ் அவங்க போட்டுக்கிட்டு கேம்ல எப்படி மற்ற நபர்களை அவங்க போட்டு தள்ளினாங்களோ அப்படி அந்த லென்ஸ்ல வர டார்கெட்டா அவங்க போட்டு தள்ளணும். அதாவது லைவா சக மனுஷங்களை அவங்க போட்டு தள்ளணுன்ற மாதிரி தான் இந்த கேம் வடிவமைக்கப்பட்டிருக்குன்ற மாதிரியும் சொல்ல இது ஹீரோயினால நம்ப முடியாம பெரிய ஷாக்கா இருக்குங்க. அப்பதான் அந்த ஹேக்கரும் கேம்ல அந்த மூணாவது லெவல்ல 2 பிளேயர்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பிளேயர்ஸ் உடைய லொகேஷனையும் ஹேக் பண்ணி குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு போங்க. அப்படி அந்த கேமை தேர்டு லெவல்ல விளையாடிக்கிட்டு இருக்கிற அந்த 2 பிளேயரும் பொதுமக்கள்ல யாரனா ஒருத்தவங்கள போட்டு தள்ள போவாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும்னு அனுப்ப இப்ப ஹீரோ சிவாவை கூப்பிட்டுக்கிட்டு துர்காவும் அந்த பொது இடத்துக்கு போறாங்க. அங்க இருக்கிற எல்லாரும் மொபைலையும் வாங்கி சோதிச்சு பாக்குறாங்க. அப்பதான் அந்த இடத்துல கண்ணுல லென்ஸ் போட்டுக்கிட்டு ஒரு மர்ம நபர் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அவனையும் நம்ம ஹீரோயினும் நம்ம ஹீரோவும் கவனிக்கிறாங்க. அந்த லென்ஸ் போட்டிருக்கவன் கண்ணுக்கு இந்த உலகம் தெரியாதுங்க. அவனுக்கு கேம் வேர்ல்டு தான் தெரியும். அப்படி அந்த வேர்ல்டுல நிறைய காயின்ஸ் இருக்கிற மாதிரியும் எப்படி கண்ணுல இந்த VR பாக்ஸ போட்டுட்டா இங்க நடந்தா கேம்ல நடக்கிற மாதிரி இருக்கும்ல அப்படிதான் அவனுக்கு தெரியும். அப்படி அதுல அங்க இருக்கிற ஒரு பொதுமக்களே அவனுக்கு ஒரு டார்கெட்டா அமைய அப்படி ஒரு இரும்பு ராடை எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற நபர் அவன் போட்டு தள்ளான்னு ஓட அப்பதான் ஹீரோயினுக்கும் புரியுது ஹீரோக்கும் புரியுது இந்த கேம்னாலதான் இது எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி ஒரு கடத்துல அந்த நபரையும் போயிட்டு எப்படியோ மடக்கி புடிச்சு அவன்கிட்ட இருந்து அந்த நபரையும் காப்பாத்தி இப்ப அந்த கேம் விளையாண்டவனையும் கைது பண்றாங்க. ஆனா அந்த கேமை 2 பேர் விளையாடி இருப்பாங்கன்னு சொன்னல, அதுல ரெண்டாவதா இன்னொரு நபர் இருக்காங்க. அவன் பின்னாடி புறமா வந்து இந்த பிளேயர் 1 போட்டு தள்ள போன அந்த டார்கெட்டை அவன் போட்டு தள்ளிடுறான். இப்ப அதையும் அந்த போலீஸ்காரங்க பார்த்து இப்ப அந்த 2 பிளேயரையும் கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் ஹீரோயின் இந்த எல்லா குற்றத்துக்கும் ஹீரோ காரணம் இல்லைன்ற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு இந்த கேம் தான் காரணம்ன்ற மாதிரியும் முடிவு பண்றாங்க. இப்ப அந்த கேம் விளையாடி கைது பண்ண அந்த 3 நபர்களும் ரொம்ப மென்டலா பாதிக்கப்பட்டிருக்காங்களா. கண்ணுல இருந்து லென்ஸ் அவுத்த அப்புறம் கூட அவங்களால சுயநினைவுக்கு வர முடியாம இருக்கிறதா போலீஸ்காரங்க சொல்றாங்க. அது இல்லாம அதுல இருக்கிற ஒரு கேமர் நாளைக்கு 9 மணிக்கு திருப்பதியில இதே மாதிரி இன்னொரு கேம் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்கான். அது இல்லாம அது ஒரு டோர்னமெண்டா. அட பாவிங்களா, அப்ப திருப்பதியில டோர்னமெண்ட் நடக்குதுன்னா எத்தனை பிளேயர்ஸ் கலந்துப்பாங்க? அப்ப லெவல் 3ல இருக்கிற அத்தனை பிளேயர்ஸ் அங்க வருவாங்க. அந்த கேமை விளையாடுறப்போ ஒரிஜினலா பொதுமக்களா அவங்க போட்டு தள்ளுவாங்களே, எப்படிடா காப்பாத்துறது, இந்த கேம்ல யாரா உருவாக்குனதுன்ற மாதிரியோ துர்காக்கு ஒரு கேள்வி வர அப்பதான் அந்த இடத்துல நம்ம ஹீரோ இந்த கேமை உருவாக்குனது யாருன்ற மாதிரியோ ரிவீல் பண்றாரு. அது வேற யாரும் இல்ல, அந்த கேகே இருக்கார்ல ஹீரோவுடைய மாமனாரு, அவரு தாங்க. எப்படின்ற மாதிரி கேட்கும் போதோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போ அங்க என்ன தப்ப வச்சது என்னுடைய மாமனாரு தான். அதுல இருந்தே அவர் மேல எனக்கு சந்தேகம் வந்தது. என்னோட மாமனாரால மூளை பாதிக்கப்பட்ட எந்த பேஷண்ட் கிட்டையும் சகஜமா பேசி அவங்கள ஹிப்னடைஸ் பண்ண முடியும். இந்த மெத்தடை தான் அவரு கேம்லையும் பயன்படுத்திருக்காரு. அப்படி முதல்ல செத்த டெலிவரி பாய போட்டு தள்ளினதும் இந்த கேமால தான் நடந்திருக்கு. அப்படி என் மாமனார் உருவாக்குன இந்த கேமை விளையாடி ஒருத்த அந்த நபரை போட்டு தள்ளியிருக்கான். கிட்டத்தட்ட இந்த மாசம் மட்டுமே 25 பேர் இப்படி இறந்திருக்காங்க. ஆனா எப்ப இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சு ஃபைல் நம்பர் 1 உங்களுக்கு அனுப்பணும், அதுல என் மாமனாரு உஷாராகி நீங்க வேற அதை பத்தி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்றீங்களா, என் பக்கம் அவர் மாறி இந்த சம்பவம்லாம் பண்றது நான் தான்ற மாதிரி என்னோட மாமனார் தான் உங்களை நம்ப வச்சிருக்காரு. அந்த ஃபைல் நம்பர் 4 நான் உங்களுக்கு அனுப்பல, என் மாமனார் தான் அனுப்பி அதுல என்ன சிக்க வச்சாரு.
ஆக மொத்தத்துல என் மாமனார் கேகேவை பிடிச்சா உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும்னு சொல்ல, இப்ப அவரை நம்ம எங்க போய் தேடுறதுன்ற மாதிரி கேட்க, அந்த கவலையும் உங்களுக்கு தேவையில்ல, நானே அவரை புடிச்சிட்டேன்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, ஹீரோ அவரோட நண்பன் சுவாமியை வச்சு அவங்க மாமனாரை புடிச்சிருப்பாருங்க. அப்படி அவரையும் கூப்பிட்டு நீங்க யாரு, எதுக்காக இந்த கேமை உருவாக்கி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு சொல்லி தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த சிவா சொன்னது உண்மைதான். ஒரு நாள் சிவாவோட வீட்டுக்கு போகும்போதோ அவன் மெடிக்கலையும் தாண்டி தோ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்க விஷயத்த அவனோட புத்தகங்களை பார்க்கும் போது எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் நான் அவனை மாட்ட வச்சேன். மத்த வகையில நான் எதுக்காக இந்த கேமை உருவாக்கி இப்படி பண்றேன்னா, நான் ஒரு தீவிரவாதின்ற மாதிரி சொல்றாரு. ஒரு மிகப்பெரிய இயக்கத்துல நான் இருக்கிறதாகவும் இந்தியன் ஆர்மிலாம் இப்ப பயங்கர பலமா வேற இருக்கு. அமரன் வேற ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஓடுனதுனால எங்களால ஒன்னும் பண்ண முடியல. அதனால இந்த கேம் மூலியமா இந்தியர்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு நாங்க முடிவு பண்ணோம். அப்படி இந்த கேமை கண்டுபிடிச்சி சின்ன பசங்களோட மொபைல்ல ஏத்தி அது லெவல் 3க்கு வரப்போ பொதுமக்களையே போட்டு தள்ளுறதா அவங்கள இம்னனைஸ் பண்ணி இந்த எல்லா சம்பவத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரியே அவர் ஒத்துக்கிறாரு. இப்போ நாளைக்கு திருப்பதியில 28 பேர் இந்த கேமை விளையாட போறாங்க. அப்ப எத்தனை மக்கள் இறப்பாங்கன்னு நீங்களே கண்டுபிடிங்க. நீங்க நினைச்சாலும் அதை நிறுத்த முடியாதுன்னு சொல்ல, இப்போ விடிஞ்சா திருப்பதியில 9 மணிக்கு அந்த கேம் ஆரம்பிச்சிடும். போலீஸ்காரங்களுக்கும் என்ன பண்றது தெரியாம முழிக்க அப்பதான் ஹீரோ ஒரு ஐடியா கொடுக்குறாருங்க. அவங்க சிட்டில இருக்கிற டாப் ஹேக்கர்ஸ் கம்பெனி கிட்டேயோ உதவி கேட்போன்னு சொல்லி ஒரு கார்பரேட் கம்பெனிக்கும் வீடியோ கால் பண்றாங்க. அங்க நிறைய லேபர்ஸ் இருக்க, அந்த லேபர்ஸ் கிட்டலாம் ஸ்பைடர் அப்படின்ற ஒரு கேம் இருக்கு. அந்த கேம்னால நிறைய சின்ன பசங்க பாதிக்கப்பட்டு இப்படியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூளைய இந்த கேம் உறிஞ்சிருது. அது இல்லாம இந்த கேம் விளையாடுறவங்க அவங்களுக்கு ஒரு மிஷின் மாதிரி கொடுத்து அதை அவங்கள பயன்படுத்த வச்சு அது மூலியமா அவங்க அன்கான்சியஸ் ஆகி லெவல் 3 விளையாடுறப்போ பொதுமக்களை போட்டு தள்ளுறாங்க. நாளைக்கு திருப்பதியில 28 பேர் இந்த கேம் விளையாட போறாங்க. நம்ம நினைச்சா அதை தடுக்கலாம். நீங்க எப்படின்னா அந்த கேமை ஹேக் பண்ணி அந்த 28 பேர் லொகேஷனை கண்டுபிடிங்க. எப்படியும் அவங்களுக்கு ஒரு பொதுமக்களை தான் டார்கெட்டா அந்த கேம் கண்டுபிடிச்சவங்க கொடுப்பாங்க. அந்த டார்கெட்டை மாத்தி எல்லாரும் ஒண்ணு கூடுற மாதிரி ஒரு பஸ்ல வந்து சேர்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுங்க. இது உங்களால முடிஞ்சா பாசிபிள்ன்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அந்த ராத்திரி முழுக்க அந்த ஹேக்கர்ஸும் ஒரு பக்கம் உழைக்க, இப்ப வேற ஒரு நாட்டுல இருக்கிற இந்த கேகேவோட கும்பல் இருக்காங்கல்ல, அப்படி அந்த தீவிரவாதிகளும் இந்த கேம்ல இவங்களை ஹேக் பண்ண விடாம பாத்துக்க ஒரு கடத்துல இவங்க ஹேக்கும் பண்றாங்க. இப்ப அடுத்த நாள் திருப்பதியிலையும் நம்ம ஹீரோ போலீஸ் படையோட ஒரு பஸ்ஸோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி 9 மணிக்கு இந்த கேம் ஆட வந்த 28 பேரையும் இதுதான் லொகேஷன் சொல்லி அந்த பஸ் பக்கமும் வர வைக்கிறாங்க. அங்க இங்கன்னு சதறி கடந்த எல்லாரும் இப்ப அந்த பஸ்ஸுக்குள்ளேயும் மெல்ல நுழைய, அவ்வளவுதாங்க. ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்ட இவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. ஆனா அங்கதான் ஒரு விபரீதமும் இருக்கு. 28 பேர்ல 22 பேர் தான் இப்ப அந்த பஸ்ஸுக்குள்ள ஏறி இருக்காங்க போல இருக்கு. மீதி இன்னும் 6 பேரு வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்காங்களாம். என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோ பிளான் பின்னு சொல்றாரு. பிளான் பி என்னன்னா, அந்த மீதி இருக்கிற 6 பேருக்கும் டார்கெட்டா நம்ம ஹீரோவையே அவர் செட் பண்ணிக்கிறாரு. அப்படி அந்த 6 பேரும் இப்ப நம்ம ஹீரோவை போட்டு தள்ளலான்னு வர, ஹீரோவோ அங்க ஓடி இங்க ஓடி கடைசியில அந்த பஸ்ஸுக்குள்ளேயே ஓடி வந்துடுறாரு. பஸ்ஸுக்குள்ள வரப்போ நம்ம ஹீரோ ஒரு மாஸ்க் போட்டுக்கிறாரு.
இப்போ ஹீரோவை பிடிக்க வந்த 6 பேரும் பஸ்ஸுக்குள்ள வந்த உடனே மயக்கம் போட்டு விழுறாங்க. அப்பதான் பஸ்ஸுல மயங்கி விழுறதுக்கான ஒரு கேஸை போட்டிருப்பாங்க. அதுல அந்த 28 பேரும் அங்க மயங்கி விழ அப்படி அந்த 28 பேர்கிட்ட இருந்தும் இங்க பொதுமக்களையும் இவங்க காப்பாத்துறாங்க. இப்ப அந்த வேற ஒரு நாட்டுல இருக்கிற அந்த மோசமான கும்பலும் இந்த மிஷனை பண்ண முடியாம தவிச்சு போக அட்லாஸ்ட் மறுபடியும் இப்ப இந்தியாவை காப்பாத்தி அந்த திருப்பதியும் காப்பாத்தி நம்ம ஹீரோவோ ஹீரோயினும் அங்க சாதிக்கிறாங்க. இப்ப இந்த நியூஸ் பயங்கர வைரல் ஆகி இந்தியா முழுக்க பரவுதுங்க. அப்பதான் இது எல்லாமே உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் எடுக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இப்ப போலீசாரால மீட்கப்பட்ட அந்த 28 இளைஞர்களும் மருத்துவமனையில அட்மிட் பண்ணப்பட இந்த மாதிரி தப்பான கேம் விளையாடி நிறைய பேரு மூளை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால உங்க பசங்களுடைய செல்போன்ல இருக்கிற கேம்ஸோ வீடியோஸோ என்ன ஏது இருக்குன்ற மாதிரி நீங்க அப்பப்போ சோதிச்சு பாருங்க. சில வீட்டுல பெற்றோர்களே இப்படி கேம் விளையாடுறாங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்கன்ற மாதிரி சொல்லி தான் இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அட்லாஸ்ட் நம்ம ஹீரோவோ அவர் காதலிக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுடைய அப்பாவை ஜெயில தள்ளிட்டு நிம்மதியா வாழ்ற மாதிரியும் அங்க படம் முடியுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.